இந்த இடும்பவனு, சாட்டை, அவங்க அண்ணன், இவங்க எல்லாருக்கும் இது தேவையில்லாத வேலை. நேத்து கரூர்ல உயிரிழந்தவங்க எல்லாரையும் மகாலிபுரத்துல ஒரு ஹோட்டல்ல கூட்டிட்டு வந்து விஜய் அவர்கள் பார்த்திருக்காரு. அது தப்பா ரைட்டா தான் எல்லா டிவிலையும் விவாத மேடையாவே இருக்கு. ஆப்வியஸா அவர் கரூர்ல தான் போய் பார்த்திருக்கணும், அதுதான் கரெக்ட். ஆனா அவர் நேத்து செஞ்சதும் கரெக்ட் தான் சொல்லுவேன். ஏன்னா அவர் அங்க போய் பார்க்கணும் அப்படின்றதுக்காக எவ்வளவு அனுமதி கேட்டாங்க, எத்தனை மண்டபம் புக் பண்ணாங்க, எல்லாமே எவ்வளவு ப்ராப்ளம் சொல்லிட்டு எல்லாமே நம்மளுக்கு தெரியும். அதனால அவர் லாஸ்ட் அந்த கட்டத்துக்கு அவர் தள்ளப்பட்டிருக்காரு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா அவர் அந்த அவரோட துக்கத்தை அவங்களுக்கு அந்த குடும்பத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டாரு. அதனால இந்த லாஸ்ட் அந்த இடத்துல வந்து பார்க்கணும், பார்த்தே ஆகணும் அப்படின்றதுனால அவர் கூட்டிட்டு வந்து செஞ்சது நான் கரெக்ட்னு சொல்வேன். அதை தாண்டி இது எதுக்குறதுன்னு பார்த்தா திமுக அவங்க கூட்டணி அவங்கள சப்போர்ட் பண்றவங்க மட்டும்தான் எதுக்குறாங்க. இந்த மூணாவது ஒரு பெரிய கட்சி ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, அதுவும் தான் எதிர்க்குது. இதுக்கு தேவையில்லாத வேலை. ஏன்னா இந்த இடும்பவனு, சாட்டை, அவங்க அண்ணன், இவங்க எல்லாருக்கும் இது தேவையில்லாத வேலை. மழை பெஞ்சி புயல் வரப்போது, அவங்களுக்கு அங்க ப்ராப்ளம் இருக்கு, தண்ணி வரல, காவா தண்ணி, பள்ளம், மேடு, அவ்வளவு ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு. அதை விட்டுட்டு இவங்க டிஎம்கே அழகா இவங்களை மோட்டிவேட் பண்ணி திருப்பி விஜய் பக்கம் திருப்பதுனால அங்க இருக்க ப்ராப்ளத்தை அப்படியே மறைக்கிறாங்க. டிவிகே நண்பர்களுக்கும் உறுப்பினருக்கும் நான் சொல்றது என்னன்னா, இவங்களுக்கு பதில் சொல்லி டைமை வேஸ்ட் பண்ணாம இருக்கிற மெயின் ப்ராப்ளத்தை அட்ரஸ் பண்ணி அதை ட்ரெண்ட் பண்ணாதான் பெரிய ஒரு மக்களுக்கு கீழே என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும்.